வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மாணவர்களின் இயந்திர வாழ்க்கை மாற்றப்பட வேண்டும், ஜனாதிபதி. வெலிகம பிரதேச சபையின் கட்டுப்பாடு ஐக்கிய மக்கள் சக்திக்கு. $1 பில்லியன் இழப்பீடு வழங்குமாறு எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் நிறுவனத்திற்கு உத்தரவு. சுகாதார அதிகாரி மீது துப்பாக்கிச் சூடு. தொடர்பான இலங்கை செய்திகள். நாட்டின் கல்வி கட்டமைப்பு முழுமையாக சீர்திருத்தப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் பாராளுமன்றத்திற்கு வருகை தந்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு முதல் கல்வி முறைமை பற்றி கவனம் செலுத்தியுள்ளோம். பொருளாதார கல்வி மறுசீரமைப்பு தேவைப்படுகின்றது. அதிகமானவர்கள் கலந்துரையாடுகின்றார்கள், கேள்வி எழுப்பியுள்ளார்கள். இதற்கு பதிலளிக்க நான் கடமைப்பட்டுள்ளேன். இது வெறுமனே பாடவிதான மாற்றம் அல்ல, மொத்த சமூகத்தையும் பொருளாதார கட்டமைப்பை நோக்கிய மாற்றம் என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். சனத்தொகை பெருமானத்தில் 38வது இடத்தில் இலங்கை இருக்கிறது. இது சீனாவை விட அதிகம். எமது நாட்டில் இயற்கை வளம் இருந்தாலும் வணிக ரீதியாக எதுவும் பெரிதாக இல்லை. ஆகவே மனித வளத்தை அதிகரிக்க அதிக கவனம் செலுத்த வேண்டும். அறிவானவர்கள் வறுமையாகவும் அறிவிலிகள் வசதியாகவும் இருக்கின்றனர். இந்த முறைமை மாற்றப்பட வேண்டும். போதைக்கு அடிமையானவர்கள் 8ஆம் ஆண்டுக்கு குறைவாக கல்வி கற்றவர்கள் என சமீபத்திய ஆய்வுகளில் தெரிவிக்கின்றன. முதலில் கல்வி முறையில் இருக்கும் பிரச்சனைகளை புரிந்து கொள்ள வேண்டும். மாணவர்கள் பாடசாலையை விட்டு செல்வது அதிகரித்துள்ளது. இவை மாற்றப்பட வேண்டும். மாணவர்கள் பாடசாலைக்கு ஆர்வமாக செல்லும் நிலை உருவாக்கப்பட வேண்டும். நல்லதொரு கல்வி மறுசீரமைப்பு தேவைப்படுகின்றது. எந்த ஒரு மாணவனும் மாணவியும் இடையில் பாடசாலையை விட்டு செல்லக்கூடாது. பெற்றோர் வெளிநாடு செல்லுதல், பாதுகாப்பின்மை, தனிப்பட்ட பிரச்சனை என மாணவர்கள் பலர் பாடசாலையை விட்டு சென்று விடுகின்றனர். எமது நாட்டு கல்வி தொடர்பாக அதிக கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். அதி உயர் கல்வி நிலையாக மாற்றப்பட வேண்டும். கடந்த 2023ஆம் ஆண்டு ஒரு மாணவர்கள் கூட வருகை தராத பாடசாலைகள் 98 கணக்கில் எடுக்கப்பட்டுள்ளது. 115 பாடசாலைகளில் வெறும் 10 மாணவர்கள் கல்வி கற்கும் நிலைமை காணப்படுகின்றது. 705 பாடசாலைகளில் வெறும் 30 மாணவர்கள் உள்ளன. பாடசாலைகள் 1140 பாடசாலைகளில் வெறும் 100 மாணவர்கள், 1150 பாடசாலைகளில் 50க்கும் குறைவான மாணவர்கள் கல்வி கற்கும் நிலை காணப்படுகின்றது.
இங்கு மனித வளம் விரயமாகின்றது. இவை மாற்றப்பட வேண்டும். 100க்கு 50% மாணவர்களின் வருகை நாளாந்தம் குறைவாகவே காணப்படுகின்றது. ஆக மொத்தமாக 3144 பாடசாலைகளில் 100 மாணவர்களுக்கும் குறைவாக இருக்கும் பாடசாலைகளின் நிலை மாற்றப்பட வேண்டும். 3இல் 1 வீதமாக பாடசாலைகளில் 100 மாணவர்களே இருக்கிறார்கள் என்பது இங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒன்று. இது சிறந்த நிலையா? அங்கு விளையாட்டு, சுற்றுலா என எதுவும் நடத்தப்படுவதில்லை. மாணவர்களின் கல்வி நிலை மேம்படுத்தப்படுவதில்லை. சில பிரதேசங்களில் புதிதாக பாடசாலை கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. சமூக பெருமானம் குறைந்த மாணவர்களுக்கு கிராம அனுபவத்தை தவிர வேறு எதுவுமே கிடைப்பதில்லை. புதிய வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. பாடசாலை செல்கிறார்கள், பாடசாலை முடிந்து வீட்டிற்கு செல்கின்றார்கள். இந்த நிலை யாருக்கும் இனி ஏற்படக்கூடாது. தங்களது பிள்ளைகளை கிராம பாடசாலைகளுக்கு அனுப்ப மறுக்கும் பெற்றோர்கள் விகிதம் அதிகரித்துள்ளது. கிராமத்தில் பாடசாலை தேவை, ஆனால் தங்களின் பிள்ளைகளை கல்வி கற்க அனுப்புவது கிடையாது. நகர்ப்புற பாடசாலைக்கு அனுப்புவதை முதல் நோக்கமாக கொண்டிருக்கிறார்கள். பாடசாலை கட்டமைப்பில் பல சிக்கல்கள் காணப்படுகின்றன. ஒரு ஆசிரியருக்கு 18 மாணவர்கள் இருக்கிறார்கள். இது ஒரு நல்ல நிலையாக இருந்தாலும் அதை ஏற்க முடியாத நிலை தற்போது எழுந்துள்ளது. மனித வளம் வீண்விரயமாகின்றது. உதாரணமாக திருகோணமலை, குச்சவெளி பிரதேசம், பண்டாரவளை, ஹல்முதல்ல ஆகிய கல்வி வலயங்களில் வெறுமனே 3 மாணவர்கள் கல்வி கற்கும் பாடசாலைகளும் காணப்படுகின்றன. திருகோணமலை கல்வி வலயத்தில் 4 பிள்ளைகள் 4 ஆசிரியர்கள் கொண்ட பாடசாலைகளும் காணப்படுகின்றன. கல்வி சீரமைப்பு ஏன் அவசியம் என இப்போது புரிகின்றதா? மனித வளத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். மாணவர்களுக்கு சமூக சேவையில் ஈடுபட வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். எமது கிராமங்களில் கரப்பந்தாட்ட விளையாட்டு திடல் இருந்தது. கிராமம், குளங்கள், வெசாக் தோரணி என பல வழி செயற்பாடுகள் இருந்தது. ஆனால் இப்போது உள்ள மாணவர்களுக்கு அப்படி எதுவும் இல்லை. இயந்திரம் போல மாணவர்கள் இருக்கிறார்கள். எமது காலம் போல் பிள்ளைகள் இல்லை என பெற்றோர்கள் கூறுகின்றார்கள். அது உண்மைதான். எமது பிள்ளை எம்மை விட சிறந்த நிலைக்கு தான் வர வேண்டும். பிரத்யேக வகுப்பு அதிகரித்துள்ளது. அவை தேவையற்ற ஒன்று. ஒரு இலக்கிய கதையை ரசிக்க இலக்கிய உணர்வின்றி மாணவர்கள் இருக்கிறார்கள். இயந்திர கல்வி நிலை குறைக்கப்பட வேண்டும். அவிசாவளையிலிருந்து கொழும்புக்கு மாணவர்கள் தினம்தோறும் பஸ்ஸில் படிக்க வருகை தருகிறார்கள். பஸ்ஸில், வேனில், வகுப்பறையில் தூங்கி விடுகின்றார்கள். இவர்களின் ரோபோ வாழ்க்கை முறை மாற்றப்பட வேண்டும். நேரடி வாழ்க்கையை வழங்க வேண்டும். எமது கல்வி ஒரு நேர்கோட்டில் செல்கின்றது. வைத்தியரின் பிள்ளை வைத்தியராகின்றது, ஆசிரியரின் பிள்ளை ஆசிரியராகின்றது. இந்த நிலை மாற்றப்பட வேண்டும். சமூகத்தில் பொறுப்பற்ற ஒரு நிலை காணப்படுகிறது. இந்த நிலை எப்படி உருவானது? எமது வாழ்வியல் மாற்றம் இதற்கு அடிகோலாக மாறியது. கல்வி என்பது விரிந்த பாதைகளை கொண்ட ஒரு துறை. அதை சரியாக மாணவர்களுக்கு வழங்க வேண்டும். இன்று அவர்களின் பாதையில் பெற்றோர், ஆசிரியர் கலந்துரையாடல் இல்லை. வெவ்வேறு துறையை தெரிவு செய்யாமல் ஒரே துறையை நோக்கி செல்லும் நிலையாக மாற்றப்பட வேண்டும். கல்வி மறுசீரமைப்பு 2026ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்படும். 29இல் தான் அவர்களின் தெரிவு தொடர்பில் கலந்துரையாட முடியும். 10, 11ஆம் தரங்களில் அந்த துறைக்கு தேவையான பாடங்களை தேர்வு செய்ய பெற்றோர் ஆசிரியர் உதவி செய்ய வேண்டும். மாற்றம் செய்யும் உரிமை மாணவர்களுக்கு உண்டு. ஆனால் அந்த பாதை அவரது லட்சிய பாதையை குழப்பாததாக இருக்க வேண்டும். வரலாற்றை பிள்ளை கற்கின்றது, அது ஆழமாக கற்க வேண்டிய பாடம் அல்ல, அனுபவம். அதற்கான பாதை அமைக்கப்பட வேண்டும். சமயம் தொடர்பிலும் ஆழமான அறிவை கொண்டு சமூகத்தில் சிறந்த பிரஜையாக உருவாக வேண்டும். கல்வி முறை மாற்றம் எமது சமூகத்தில் ஏற்படுத்தப்பட வேண்டிய பாரிய மாற்றம் என தெரிவித்துள்ளார்.
උඹට බෝල ගහලා කණ්ඩ හම්බ වෙයි. උඹට බෝල ගැහුවට වැඩක් නෑ. උඹට කණ්ඩ හම්බෙන්න නම් උඹ පාඩම් කරපන්. අම්මා දරුවට පිඟාන හෝදන්න දෙන්නේ නෑ. දරුවට කෝප්පේ හෝදන්න දෙන්නේ නෑ. මේමයි සිදු වෙලා තිබෙන්නේ. ඉතින් රොබෝවරුව දරු පරම්පරාවක් හදනවා. මේක වෙනස් කරන්න ඕනේ නැද්ද? ඒ නිසා අපි මුළු අධ්‍යාපනයේම මේ විෂයන් ඉගැන්වීම, ඒකට දෙන බර ප්‍රමාණය, ඒ ඔක්කොම අපි නිර්මාණය කරනවා දරුවෙකුට සජීවී ජීවිතයක් ලබා දීමේ අරමුණෙන්. අද දරුවෙකුට සජීවී ජීවිතයක් නෑ. ඒ ප්‍රතිසංස්කරණය අපි ඇති කරනවා.
வெலிகம பிரதேச சபையின் புதிய தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் லசந்த விக்ரமசேகர தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பிரதேச சபைக்கான புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான திறந்த வாக்கெடுப்பு நடைபெற்ற போது லசந்த விக்ரமசேகர 23 வாக்குகளை பெற்றார். தலைவர் பதவிக்கான தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் 22 வாக்குகளை பெற்றார். வெலிகம பிரதேச சபையின் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்கெடுப்பு பல்வேறு பிரச்சினைகள் காரணமாக பல சந்தர்ப்பங்களில் தாமதமானமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் கடல் பரப்பில் எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீ விபத்துக்குள்ளானதால் ஏற்பட்ட கடல் சூழல் பொருளாதார இழப்பிற்கான இழப்பீட்டுத் தொகையை வழங்குமாறு உயர் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இதற்கமைய $1 பில்லியன் இழப்பீடு வழங்குமாறு சிங்கப்பூர் கப்பல் நிறுவனத்திற்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த பேரழிவை தடுக்க தவறியதன் மூலம் அப்போதைய கடலோர பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் நாலக கொடகேவாவும் மற்றும் ஒரு தரப்பினரும் அடிப்படை உரிமைகளை மீறியதாகவும் உயர் நீதிமன்றம் தமது உத்தரவில் குறிப்பிட்டுள்ளது. தெகுவளையில் உள்ள STS Jayasinghe மைதானத்திற்கு அருகில் இன்று மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் சுகாதார நிர்வாக அதிகாரி மீது துப்பாக்கிச்சூடு நடத்த முயன்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் துப்பாக்கி செயலிழந்ததால் சந்தேக நபர் சம்பவ இடத்தை விட்டு தப்பி ஓடிவிட்டதாக கூறப்படுகிறது. சம்பவத்தில் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. மேலும் துப்பாக்கிச்சூடு முயற்சிக்கான காரணம் தெளிவாக தெரியவில்லை. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை தெஹிவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சந்தேக நபரை அடையாளம் காண அப்பகுதியில் உள்ள CCTV காட்சிகளை ஆய்வு செய்தும் வருகின்றனர்.
மன்னார் மடு திருத்தலத்தின் ஆவணி மாத திருவிழா திருப்பலியில் இம்முறை நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்டுள்ள நிலையில் முன் ஆயத்த நடவடிக்கைகள் குறித்த விசேட கலந்துரையாடல் இன்று வியாழக்கிழமை காலை 10 மணியளவில் மன்னார் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. மன்னார் மருதமடு அன்னையின் ஆவணி மாத திருவிழா எதிர்வரும் ஆவணி மாதம் 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 15ஆம் தேதி விசேட திருவிழாவாக இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் மடு திருத்தலத்தின் ஆவணி மாத திருவிழாவுக்கான ஆயத்த கலந்துரையாடல் மன்னார் மாவட்ட செயலாளர் கே. கணேஸ்வரன் தலைமையில் மன்னார் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை கிறிஸ்து நேசன் அடிகளார் மற்றும் மடு திருத்தலத்தின் பரிபாலகர் அருட்தந்தை பெப்பி சோசை அடிகளார் ஆகியோரின் பங்கு பெற்றதுடன் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. வருடா வருடம் மடு அன்னையின் ஆவணி திருவிழாவில் கலந்து கொள்ள நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் புலம்பெயர் நாடுகளிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்வது வழமை. இந்த நிலையில் வருகை தரும் பக்தர்களின் நலனை கருத்தில் கொண்டு முன்னெடுக்கப்பட வேண்டிய சகல விதமான ஏற்பாடுகள் குறித்து அழைக்கப்பட்ட திணைக்களங்களுடன் கலந்துரையாடப்பட்டது. வருகை தரும் பக்தர்களின் நலனை கருத்தில் கொண்டு சுகாதாரம், போக்குவரத்து, மருத்துவ வசதிகள், நீர் விநியோகம், உணவு விநியோகம் உள்ளிட்டவை குறித்தும் ஆராயப்பட்டது. மேலும் சட்டம் ஒழுங்கை பின்பற்றும் வகையில் முப்படையினரின் பாதுகாப்பு நடவடிக்கையும் குறித்து ஆராயப்பட்டது.
நாங்கள் எல்லா திணைக்களங்களின் சப்போர்ட்டோட நாங்கள் கொண்டாட வேண்டிய தேவைப்பாடுகள் இருக்கின்றது. அதிலே உண்மையில் இப்போ நடைபெறுகிற இப்போ ஜூலையில் நடைபெற்ற செயற்ப விழாக்களின் போதும் சில நிறுவனங்கள் தங்களால் 100% அர்ப்பணிப்பான சேவையினை வழங்கியிருந்தார்கள். ஆனால் சில நிறுவனங்கள் எதிர்பார்த்த இன்னும் முன்னேற்ற வேண்டிய தேவைப்பாடுகள் இருக்கிறது.
தொடர்பன உலகச் செய்திகள். ரஷ்யாவில் 49 பேருடன் சென்ற விமானம் ஒன்று விபத்துக்கு உள்ளாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆமூர் மாகாணம் அருகே திண்டா நகரத்தை நோக்கி ஒரு பயணிகள் விமானம் சென்று கொண்டிருந்தது. இந்த விமானத்தில் 5 குழந்தைகள் உட்பட மொத்தம் 49 பேர் பயணம் செய்து கொண்டிருந்தனர். இந்நிலையில் இந்த விமானம் திண்டா விமான நிலையத்தை நெருங்கும் வேளையில் விமான கட்டுப்பாட்டு நிலையத்துடன் தொடர்பு திடீரென துண்டிக்கப்பட்டது. மேலும் திடீரென ரேடாரிலிருந்து அந்த விமானம் காணாமல் போனதால் விமான நிலைய ஊழியர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் குழப்பத்தில் இருந்துள்ளனர். இதையடுத்து இந்த சம்பவம் உறுதியானதும் ரஷ்யாவின் அவசர நிலை சேவைத்துறை மற்றும் விமான பாதுகாப்பு துறைகள் இணைந்து தீவிர தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் Mi-8 ரக ஹெலிகாப்டர் காணாமல் போன விமானத்தை தேடும் பணியில் ஈடுபட்டது. இந்நிலையில் தற்போது ரஷ்யாவில் 49 பேருடன் சென்ற விமானம் விபத்தில் சிக்கி விழுந்து நொறுங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விமானம் அங்காரா ஏர்லைன்ஸ் விமான நிறுவனத்தால் இயக்கப்பட்டு வந்த ஆண்டோனோவ் அவ்வகையைச் சேர்ந்தது என குறிப்பிடத்தக்கது.
தாய்லாந்திற்கும் கம்போடியாவிற்கும் இடையில் சர்ச்சைக்குரிய எல்லை தொடர்பில் மோதல் வெடித்துள்ளது. தாய்லாந்து கம்போடியா படையினருக்கு இடையில் வெடித்துள்ள மோதல்கள் காரணமாக ஒருவர் உயிரிழந்துள்ளார், பலர் காயமடைந்துள்ளனர் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. பலர் காயமடைந்துள்ளனர் என தெரிவித்துள்ள தாய்லாந்து அதிகாரிகள், எல்லையில் உள்ள 86 கிராமங்களில் வசிக்கும் 40,000க்கும் அதிகமான மக்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளனர் என தெரிவித்துள்ளனர். இரண்டு தென்கிழக்காசிய நாடுகளிற்கும் இடையில் முறுகல் நிலை தீவிரமடைந்து வந்த நிலையிலே நேற்று மோதல்கள் இடம்பெற்றுள்ளன. எல்லையின் 6 பகுதிகளில் தாய்லாந்து கம்போடியா படையினருக்கு இடையில் மோதல்கள் இடம்பெற்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் சமீபத்திய தரவரிசை புதுப்பிப்பில் தசுன் சாணக்க மற்றும் வேகப்பந்து வீச்சாளர் நுவான் துசாரா ஆகியோர் T20 தரவரிசையில் முன்னேறியுள்ளனர். வேகப்பந்து வீச்சாளர் நுவான் துசார தனது T20 வாழ்நாள் சிறந்த தரவரிசையை பதிவு செய்து 3 இடங்கள் முன்னேறி 13வது இடத்தை பிடித்துள்ளார். வனிந்து ஹசரங்க 6வது இடத்தில் தனது நிலையை தக்க வைத்துள்ளார். மகேஷ் தீக்ஷண முன்னிருந்த 9வது இடத்திலிருந்து 2 இடங்கள் சரிந்து 11வது இடத்திற்கு மாறியுள்ளார். கடந்த தொடர்பில் சிறப்பாக விளையாடிய முன்னாள் தலைவர் தசுன் சாணக்க துடுப்பாட்ட தரவரிசையில் 3 இடங்கள் முன்னேறி 75வது இடத்திற்கு சென்றுள்ளார். சகலதுறை வீரர் தரவரிசையிலும் ஒரு இடம் முன்னேறி 20வது இடத்தில் உள்ளார். இலங்கைக்கு எதிரான அண்மைய T20 தொடரில் சிறப்பாக விளையாடிய பங்களாதேஷ் வீரர்களும் தரவரிசையில் கண்ணியமான இடங்களை பெற்றுள்ளனர். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.